திருநாவலூர் சிவபெருமான் தான். அதே போல அந்த பையன் கூட நமக்கு நல்லா தெரிஞ்ச சுந்தரர், சுந்தரமூர்த்தி நாயனார் தான். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அன்னைக்கு சுந்தரர் வாழ்க்கையில் சிவன் நேரா வந்து அந்த சோதனையை நடத்தி அவருக்கு அந்த விஷயத்தை புரிய வைக்கலன்னு சொன்னா, இப்போ நம்ம புராணத்துல சுந்தரர் சிவனை வந்துட்டு ஒரு தோழனாக, காதலனாக பாவித்து எவ்வளவு பாடல்கள் பாடி சிவனுக்கு ரொம்ப நெருக்கமாக வாழ்ந்து, கடைசியில அவருடைய வாழ்க்கையை சிவனுக்காகவே அர்ப்பணித்து பல சோதனைகளை அனுபவித்து இறுதியாக சிவனை நேர்ல வந்து அவருடைய ரிஷப வாகனத்தில் அவரையும் அவருடைய நண்பனான செருத்துணை நாயனாரையும் சிவலோகத்திற்கு அழைத்து சென்றார். அதுபோலதான் சொந்தங்களே, சிவன் நம்மளையும் சோதிக்கிறார். அவர் சோதனை பண்றதால நம்ம வாழ்க்கையிலிருந்து நம்மளை தள்ளி விடலை, அதற்கு மாறாக நம்மளை அவர் கூட சேர்த்துக்கிறதுக்கு தான். இப்போ நம்ம அதிகமாக ஃபேஸ் பண்ற பிரச்சனை, வேலை கிடைக்கல, சம்பாதிக்க முடியல, கஷ்டம் மேல கஷ்டம் வருது, ரிஜெக்ஷன், ஹார்ட் பிரேக், ஃபெயிலியர், இதெல்லாம் கூட சிவனோட ஒரு சோதனை தான். அவர் சொல்ல வருது, இப்போ உனக்கு அது வேண்டாம்பா, நீ இன்னும் பெரியவனாகணும். அதனால என்னுடைய அன்பு சொந்தங்களே, சோதனை வந்த இடம்தான் சிவன் இருக்கிற இடம். அதை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை வேதனை இல்லை, வழிகாட்டுதலாக மாறிடும். சுந்தரர் போல நமக்கு உள்ளும் அவர் சோதனையால் விழிக்க வைக்கிறார். மாறாக நம்ம வருத்தப்படுறோம். சோதனை வந்தா பயப்படாதீங்க, அது சிவன் தான் நம்மளை சுத்தப்படுத்துறாருன்னு நினைச்சுக்கோங்க. சிவாய நம.